ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவு புதிய புதிய தகவலோடு தான் ஆரம்பிக்க போகிறோம். தேங்காய் பூ வந்து மார்க்கெட்ல எல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. அது அதனுடைய தேங்காய் பூனா என்ன, தேங்காய் பூவை யாரெல்லாம் சாப்பிட்லாம், அது நன்மையெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். தேங்காய் பூ வந்து என்னென்னா தேங்காய்க்குள்ளார இருக்கும் தண்ணி தான் தேங்காய் பூவாக மாறுது. தேங்காய் வந்து இப்போ உடச்சி பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே அதுக்குள்ளே வந்து ஒரு பூவாட்டம் வித்தியாசமாக இருக்குங்க. அதுதாங்க இதை வந்து ரொம்ப சாக்கு பையில வந்து போட்டு மண் போட்டு தண்ணியெல்லாம் சேர்த்து காற்று புகாமல் வச்சுருப்பாங்களா மூணு மாதம், அப்போ தான் முளைக்குங்களாமா. இது வந்து ரொம்ப இதனுடைய பெனிஃபிட்ஸ்லாம் நிறையா இருக்குங்க, நன்மைகள்லாம். இளநீரை விட இதில் சத்து அதிகமாக இருக்குது தெரியுங்களா? மருத்துவம்லாம் கூறுது. அப்புறம் வந்து இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. புற்றுநோய் செல்கள் வளர்றது இல்லைங்களா, அதை தடுக்கிற பெண்களுக்கெல்லாம் ஏற்படும் இல்லையா மார்பக புற்றுநோயெல்லாம், அந்த மாதிரிலாம் வராமல் இது தடுக்குது. அப்புறம் சில பேர்த்துக்கு வந்து உடல் சூட்டுனால வாய்ப்புண்ணு, வயிற்று புண்ணு, வெள்ளைப்படுதல் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது அவங்கெல்லாம் இதை சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. ஆனால் அதிகமாக ரேராக தான் கிடைக்கும். கிடைக்கும்போது மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. தேங்காய் பூவில் ஃப்ரக்டோஸ்னு அளவு வந்து அதிகமாகும், சுக்ரோஸ் குறைவாகவும் இருக்கனால வந்து இந்த சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் நல்லது. இயற்கையாகவே கிடைக்கிது இல்லையா, அதனால அவங்க கிடைச்சதுன்னா மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கலாம். ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கவங்களுக்கும் இது வந்து உபயோகமாக இருக்கும்னு மருத்துவத்திலே கூறுறாங்க. இது அவங்களும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தேங்காய் பூலுக்கு வந்து என்னென்னா காப்பரு, இரும்பு சத்து, சிங்கு இதெல்லாம் இருக்குது. ரத்த உற்பத்திக்கு தேவையான சத்துக்கள்லாம் இருக்குதுக்கு. அதனால ரத்த சோகை இருக்கவங்களும் இதை எடுத்துக்கொள்ளலாம். உடல் சோர்வெல்லாம் குறைஞ்சி புத்துணர்ச்சியாக இருப்பாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப ரேர் தானே, கிடைக்கும் போது மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. சில பேர் இதுக்குன்னே போயிட்டு வாங்கி சாப்பிட்றவங்க உண்டுங்களா, அவங்களுக்கும் இது வந்து பயனில்லை. ஏதோ அவங்க டேஸ்ட்டுக்கோசரம் சாப்பிடுவாங்க, இருந்தாலும் இந்த மாதிரி பயன்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா. தலைமுடி கருகருன்னு வளர்கிறதுக்கு கூட இது வந்து உதவுது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா நீங்கள்? இதில் வந்து செலினியம் மற்றும் ஒமேகா த்ரீ, ஒமேகா சிக்ஸு சத்து அதிகமாக இருக்கிறதுனால தோல் சுருக்கம் ஏற்படுறதை தடுக்குங்க. அப்புறம் கண் கருவளையம் வந்து தடுக்கப்படும். தினமும் இது வந்து கிடச்சி எடுத்துக்கிட்டோன்னா இளமையாக இருக்கிறது இல்லாமல் தலைமுடியும் கருகருன்னு ஆரோக்கியமாக வளர்ச்சியாக இருக்குங்க. இதையும் ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் நீர்ச்சத்து, நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால சிறு நீர் நோய் இருக்காங்க இல்லையா, சிறுநீர் தாரையில் தொற்று ஏற்படாமல் பாதுகாக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணுவாங்கங்க. பெண்களுக்கு வந்து ஹார்மோன்கள் உற்பத்தியை சீராக்கி மாதவிடாய் ஒழுங்குபடுத்துறதுக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணும். இதெல்லாம் வந்து வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸுங்க. அப்புறம் இது வந்து யூஸ் பண்ணுறதுனால தைராய்டு பிரச்சனைகள் வராமல் தடுக்குது. அதனால் கெட கிடைச்சதுன்னா மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க, சரிங்களா? பிடிக்காதுன்னு தூக்கி போட்டுறாதீங்க. கர்ப்பிணி பெண்கள் மட்டும் இதை எடுத்துக்கிறத கொஞ்சம் வந்து தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இதை வந்து வளர்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்தா வந்து எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். அவங்களுக்கு அடிக்கடி உடல்நிலை கெடுறவங்களுக்கு இதை வந்து வாங்கி கொடுத்தா வந்து இதில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளை நிறைஞ்சிருக்கிறதுனால அது பாதுகாப்பு கொடுக்கும். அதனால் வந்து மருத்துவ இது கர்ப்பிணி பெண்கள் மட்டும் கம்மியாக எடுத்துக்கலாம், டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு. ஏன்னா அடிக்கடியாக கிடைக்குதுங்க. அதனால் வந்து சில பேர் இப்போ விற்கிறாங்க, அதனால் தேடி போய் வாங்கி சாப்பிட்றது உண்டு. ஆனாலும் அதனால் சொல்கிறாங்க. இது வந்து நம்ம ரோடோரெல்லாம் பஜ்ஜி போண்டா இதெல்லாம் சாப்பிட்றத விட்டுட்டு இது கிடைச்சதுன்னா இயற்கையாக கிடைக்கிறத நம்ம எடுத்துட்டு ஆரோக்கியத்தையும் அழகையும் பாதுகாக்கலாமேங்க. நன்றிங்க, வணக்கங்க.